Seithigalukku Appal நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய நாளில் ராஜபக்ச பீடத்தினுடைய ஒரு பௌத்த பிக்கு கைது செய்யப்பட்டிருக்கின்ற சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. நீங்கள் திடீரென்று சிந்திப்பது புரிகின்றது, எதற்காக இலங்கையில் இவ்வாறானதொரு பீடம் இருக்கின்றதா, ராஜபக்ச பீடம் இருக்கின்றதா, அந்த ராஜபக்ச பீடம் எங்கு இருக்கின்றது என்றெல்லாம் கேட்கின்றீர்கள். அவற்றுக்கான ஆதாரமும் இருக்கின்றது. அதற்கு முதல் அந்த கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய பௌத்த துறவி தொடர்பான தகவல்களை நாங்கள் உங்களுக்கு வழங்குகின்றோம். அவர் மட்டக்களப்பு மாவட்டத்தின் மங்களராம விகாராதிபதியாக இருக்கக்கூடிய அம்பிட்டிய சுமணரட்ன தேரர். இவர் ஒவ்வொரு காலங்களிலும் இவர் தன்னுடைய கருத்துக்களை இரண்டு இனங்களுக்கிடையில் இன முறுகலை ஏற்படுத்துகின்ற வகையிலும் இன விரிசல்களுக்கு பிரதான காரணமாக்குகின்ற வகையில்தான் அவருடைய கடந்த கால செயற்பாடுகள் இருந்திருப்பதனை நீதிமன்றம் உட்பட போலீசார் உட்பட அனைவரும் நன்கறிவார்கள். போலீசாரையும் பல முறை அவர் தாக்கி இருக்கின்றமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. அம்பிட்டிய சுமணரட்ன தேரரை கைது செய்யுமாறு நீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. ICCPR சட்டத்தின் அடிப்படையில் கடந்த 2023 10/23 தேதி அன்று சட்டத்தரணி தனுக்க ரஞ்சனக செய்த முறைப்பாட்டுக்கு அமைவாக இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்திலே இந்த வழக்கு இன்று எடுத்துக்கொள்ளப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. சட்டத்தரணி தனுக்க தெரிவிக்கையில், வடக்கில் உள்ள tamil மக்களை தெற்கில் உள்ள மக்களை வெட்டி கொல்ல வேண்டும் என்று மட்டக்களப்பில் உள்ள அம்பிட்டிய சுமணரட்ன தேரர் கூறிய கருத்து தொடர்பிலேயே அவர் இந்த குறித்த வழக்கினை தாக்கல் செய்திருந்தார். இந்த நிலையில் குறித்த வழக்கினை அடுத்து விசாரணை எதிர்வரும் டிசம்பர் 18ஆம் தேதிக்கு திகதியிடப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த அம்பிட்டிய சுமணரட்ன தேரரை பொறுத்தவரையில் அண்மையிலே நுகேகொடையில் இடம்பெற்ற போராட்டத்திலும் கூட அவரை யாரும் மறந்திருக்க மாட்டீர்கள். அந்த அளவுக்கு தான் 65 பேருடன் அந்த போராட்டத்தில் கலந்து கொள்வேன், 21ஆம் தேதி போராட்டத்துக்கு வருவேன் என்றெல்லாம் அவர் பல கருத்துக்களை கூறியிருந்தார்.
ඔව් ඔව් ඔව්. කෑවත් දෙන්නේ නෑ නේද? එහෙනම් කන්න ගිහිල්ලා අපි යනවා ඈ. ඩොක්ටර් ටොම්
නෑ නෑ කතා කරන්න ඕනේ කියලා.
ඔය යන්නම් කියන්න කියන්න ආවේ නැත්තම් ඊට පස්සේ ආවේ නෑ කියලා පස්සේ දොස් කිව්වොත් එහෙම මේ
21 වටිනවා.
21 අපි එනවා බස් එකක් එනවා. අපි තුනේ 65.
அம்பிட்டிய தேரரை பொறுத்தவரையில் சமாதான காலங்களாக இருக்கலாம் அல்லது அதற்கு பின்னிட்ட காலங்களாக இருக்கலாம், தொடர்ச்சியாக மங்களராம விகாரையிலே அவர் அந்த இடத்திலே இருக்கின்றார். ஆனால் குழப்பங்களுக்கு மட்டும் ஒருபோதும் குறைவில்லை. குழப்பங்களை விளைவிப்பதில் அவருக்கு நிகர் வேறு யாரும் இல்லை என்றுதான் இங்கு கூற வேண்டும். அவ்வாறாக இனங்களுக்கிடையில் முறுகலை ஏற்படுத்துகின்ற கருத்துக்களை கூறுவார். ஒரு கட்டத்திலே மட்டக்களப்பிலே ஒரு பெருமெடுப்பிலான மக்கள் போராட்டம் இடம்பெற்ற போது அந்த மக்கள் போராட்டத்தை குழப்புகின்ற வகையிலும் அவர் முரண்பட்டிருக்கின்றார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருந்த போதும் சரி, பின்னர் தமிழரசு கட்சியாக இருக்கின்ற போதும் சரி, அதனுடைய அரசியல் பிரமுகர்கள் அனைவரோடும் இவர் ஒரு முருகல் நிலையை கடைபிடிக்கக்கூடியவர். அம்பிட்டிய சுமணரட்ன தேரர் அரசு அதிகாரிகள், குறிப்பாக கிராம சேவையாளர் என பலரை தாக்கி இருக்கின்றார். அந்த தாக்கிய போது அன்றைய காலப்பகுதியில் அரசு ஊழியர்கள் நிர்வாக முடக்க போராட்டங்கள் எல்லாம் ஆரம்பித்த போது அரசு வழமைக்கு மாறாக விஜயதாச ராஜபக்ச அவர்கள் அன்றைய நாட்களில் அம்பிட்டிய சுமணரட்ன தேரர் அவர்களை சென்று சந்தித்திருந்தார். அது அன்றைய நாட்களில் பெரும் அரசியல் ரீதியாக கடுமையான விமர்சனங்களையும் எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. ஆனாலும் அவரை அவர்கள் பெருவாரியாக வரவேற்றிருந்ததுதான் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாது இலங்கையிலே ஒரு சில பீடங்கள் தானே இருக்கின்றன. அஸ்கிரிய, மல்வத்த, காமினிக்காய, இன்னும் பல்வேறுபட்ட பீடங்கள் இருக்கின்றன. அவ்வாறு இருக்கின்ற போது நீங்கள் என்ன ஒரு போலியான தகவலை கூறுகிறீர்கள் ராஜபக்ச பீடம் என்று? இது நாம் கூறவில்லை. அம்பிட்டிய சுமணரட்ன தேரர் அவர்கள் ஒரு உரையாடலிலே கூறுகின்றார், நாங்கள் ராஜபக்சக்களின் பிக்குக்கள், நாங்கள் ராஜபக்ச பீடத்திலிருந்து வந்தவர்கள், எனவே நாங்கள் ராஜபக்சவை பிரதிநிதித்துவப்படுத்துகிறோம் என்று மிகவும் ஒரு ஆணித்தரமாக கூறுகிறார். அந்த குரல் பதிவையும் அவருடைய உரையாடலையும் நீங்கள் கேளுங்கள்.
අනාගත රජවරුන්ගේ ගෙවල් වලට ගිහලා.
நாங்கள் ராஜபக்ச பிரிவைச் சேர்ந்தவர்கள். ராஜபக்ச பீடத்தின் மூலம் இந்த காவி உடையை தரித்தவர்கள் நாம். ராஜபக்சவுடன் ராஜபக்சக்களுக்காக செல்பவர்கள் நாம். அதுவே மெய்யான சிங்கள இரத்தமுடையவர்கள் என்பதை சொல்வதற்கு அஞ்ச மாட்டோம். இந்த விடயத்தை மகா சங்கத்தினர் எங்களுக்கு அடிக்கும் மத சார்பற்றவர்கள் எல்லோரும் இதனை புரிந்து கொள்வது பற்றி நாங்கள் கவலைப்பட போவதில்லை. எம்மீது விமர்சன கணைகளை தொடுக்கும் மத சார்பற்றவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். சிங்கள பௌத்த உரிமைகளை பாதுகாப்பதற்காக குரல் கொடுக்கக்கூடிய எந்த ஒரு நபர் பின்னாடியும் நாம் செல்வதற்கு அஞ்சப்போவதில்லை. ராஜபக்ஷ அல்ல, அது வேறு யாராக இருந்தாலும் அவருக்கு துதி பாடுவதற்கு நாம் பின்னிற்க போவதில்லை. பௌத்த சிங்கள கௌரவமிக்க வரலாற்றை பாதுகாத்து கொள்வதற்காக நாம் அதனை செய்வோம்.
இவ்வாறு பார்க்கின்ற போது அம்பிட்டிய சுமணரட்ன தேரர் கைது செய்யப்பட வேண்டியவர் என்பது மட்டுமல்ல, அவர் உண்மையில் கைது செய்யப்பட்டு முறையான வகையில் சட்ட ரீதியாக அவருக்கு சில அறிவுறுத்தல்கள் வழங்க வேண்டிய கடப்பாடு இருக்கின்றது. இது அம்பிட்டிய சுமணரட்ன தேரருடைய செயற்பாடு தொடர்பில் இன்று நீதிமன்றத்திலே பிறப்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய உத்தரவாக இருக்கின்றது. அம்பிட்டிய சுமணரட்ன தேரர் என்பவர் மிகவும் அடாவடித்தனமாக செயற்படக்கூடிய ஒருவர். அவருடைய செயற்பாடுகளை வீடியோ காட்சிகளூடாக பார்க்கக்கூடியதாக இருந்திருக்கும். அவர் பச்சை பச்சையாக கெட்ட வார்த்தைகளை பாவிக்கக்கூடிய ஒரு மதகுருவாக இருக்கிறார். இன நல்லிணக்கத்தை குழப்புகின்ற செயற்பாடுகளில் அவர் தொடர்ந்து தன்னுடைய நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறார். இவருடைய செயற்பாடு கண்டிக்கத்தக்கது. இவர் உடனடியாகவே சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும். சட்டப்படி அரசு இவர்களுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன் இந்த பெரும் அவையிலே நீங்கள் ஒரு பெருவாரியான நடுநிலைவாதி என்று கூறுகின்ற அரசு அவர் விடயத்திலே கவனம் செலுத்தாமல் இருக்கிறீர்கள்? தொடர்ச்சியாக நாங்கள் இந்த நாடாளுமன்றத்திலே எங்களுடைய கருத்துக்களை கூறி வருகிறோம். ஆனால் நீங்கள் அவை தொடர்பில் கவனம் செலுத்துவதாக இல்லை என்று நேற்று மட்டக்களப்பு மாவட்டத்தின் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து சிறீநேசன் அவர்கள் அம்பிட்டிய சுமணரட்ன தேரர் தொடர்பில் கடுமையான ஒரு எச்சரிக்கையை நாடாளுமன்றத்திலே விடுத்திருந்தார். இவருடைய செயற்பாடுகள் அருவருக்கத்தக்கது, இவருடைய செயற்பாடுகள் ஏற்க முடியாது என்று. அது தொடர்பில் நீங்கள் இப்போது பார்க்கலாம்.
அம்பிட்டிய சுமணரட்ன தேரர் என்பவர் மிகவும் அடாவடித்தனமாக செயல்படுகின்றார். அவருடைய செயல்பாடுகளை நீங்கள் உங்களுடைய வீடியோ காட்சிகளை பார்க்கக்கூடியதாக இருக்கும். அவர் பச்சை பச்சையாக கெட்ட வார்த்தைகளை பாவிக்கின்றார், இன நல்லிணக்கத்தை குழப்புகின்றார். ஆகவே பல போலீசாரை தாக்கியிருக்கிறார், பெண் போலீசாரை தாக்கியிருக்கின்றார். இவ்வாறு அரச உத்தியோகத்தர்களை அலுவலகத்துக்கு சென்று தாக்க சென்றிருக்கின்றார். ஆகவே இப்படியான இவர்கள் இந்த தொல்லியல் சார்ந்த விடயங்களில் தலையிடுகின்ற போது இன நல்லிணக்கம் குழப்பப்படும். ஆகவே தயவு செய்து பொறுப்பு வாய்ந்த அந்த அமைச்சர்கள், எங்களுடைய பௌத்த கலாச்சார அமைச்சரையும் நானும் ஸ்ரீநாத் பாராளுமன்ற உறுப்பினரும் உணவுச்சாலையில் இருக்கின்ற போது சென்று இந்த விடயத்தை முறையிட்டோம். அந்த விடயத்தை அவர் சாதகமாக பரிசீலிப்பேன், அதனை சாதகமாக அணுகுவேன் என்று குறிப்பிட்டார். நாங்கள் நம்பியிருக்கின்றோம். இப்போது ஒரு பிரச்சனை வந்திருக்கின்றது. இதனை பிரச்சனை இல்லாமல் இணக்கப்பாட்டில் செயற்பட்டு உங்களுடைய கர்மங்களை செய்கின்ற போது அறிவித்து செய்தால் எல்லோருக்கும், ஏனென்றால் உள்ளூராட்சி சபைகளுக்கும் என்று சில சில அதிகாரங்கள் இருக்கின்றன.
Honorable member, could you wind up?
இவற்றை கருத்தில் கொண்டு செய்யுமாறு உங்களை மிகவும் அன்பாக கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.
இவ்வாறாக அம்பிட்டிய சுமணரட்ன தேரர் மீது கைது நடவடிக்கைகள் இடம்பெற்றிருக்கின்றது. இனி புலருகின்ற பொழுதில் அவர் என்ன அடுத்த கட்ட நடவடிக்கை செய்ய போகிறார் என்று தெரியாது. இலங்கையை பொறுத்தவரையில் பௌத்த துறவிகள் நல்லவர்கள் இருக்கிறார்கள். மிகவும் கண்ணியத்தோடும் மத தர்மத்தோடும் நடக்கக்கூடியவர்கள். ஒரு சில ஞானசார தேரர், அம்பிட்டிய தேரர், இன்னும் ஒரு சில வகையைச் சேர்ந்தவர்கள் இவ்வாறான இனவாதத்தை மூலதனமாக்கி குழப்ப வேலைகளில் ஈடுபடுவதில் தான் அவர்கள் தீவிரமாக இருக்கிறார்கள். எனவே இவர்கள் தொடர்பில் அரசு மதங்களுக்கு அப்பால் ஒரு இறுக்கமான நடைமுறையை கையாள தவறுமாக இருந்தால் இது ஒரு பெரும் விபரீதத்தில் முடிவதற்குத்தான் வாய்ப்பு இருக்கின்றது. தொடர்ச்சியாக இலங்கையினுடைய அரசியலை குழப்புவதையும் இலங்கையில் இடம்பெறப் போகின்ற அரசியல் ரீதியான நல்லெண்ண முயற்சிகளை குழப்புவதிலும் இந்த பௌத்த துறவிகளுக்கு இணையாக யாரும் செயற்பட மாட்டார்கள். ஒரு பௌத்த துறவி என்ன விடயங்களை கையாண்டாலும் இலங்கையின் அரசியல் அமைப்பின்படி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க முடியாது என்கின்ற சில சாட்டுப்போக்குகளை கடந்த ஆட்சியில் கூறினாலும் ஞானசார தேர போன்றவர்களை எல்லாம் சிறையில் அடைத்த வரலாறுகளையும் யாரும் மறந்திருக்க மாட்டார்கள். மட்டக்களப்பு மாவட்டத்தின் மக்களினுடைய உரிமை அல்லது அந்த மக்களினுடைய வாழ்விடங்கள் அல்லது அவர்கள் வழிபாட்டு தலங்கள் மீது தொல்லியல் திணைக்களம் அடாவடியாக பதாதைகளை தொங்கவிட்ட போது அதனை அந்த மக்களும் அந்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய உள்ளூராட்சிகள் சபைகளினுடைய தலைவர்களும் உள்ளூராட்சி சபை உறுப்பினர்கள் சிவில் சமூக பிரதிநிதிகள் எதிர்கொண்டு அதனை அகற்றினார்கள். சட்ட ரீதியாக அரசு மிரட்டல் விடுத்தது. போலீசார் தரப்பில் அது தொடர்பில் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்ட சூழ்நிலையில் இன்றைய நாளில் அந்த வழக்குகள் கூட நீதிமன்றத்திலே எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்தன. அது தொடர்பில் ஜனாதிபதி சட்டத்தினை சுமந்திரன் அவர்கள் ஆஜராகியிருந்தார். அது தொடர்பில் பிணைகளும் வழங்கப்பட்டிருக்கின்றன. அந்த கைது செய்யப்பட இருந்தவர்கள் அல்லது கைது செய்யப்பட்டவர்கள் தொடர்பில் பிணையும் அங்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இதற்கு மேலதிகமாக இந்த தொல்லியல் திணைக்களம் தொடர்பில் அந்த பதாதைகள் அகற்றப்பட்ட போது அதற்கு எதிராகவும் கொந்தளித்தார். மட்டக்களப்பில் தொல்லியல் நிலங்களின் பெயர் பலகைகளை அகற்றப்பட்டது கண்டனத்துக்குரிய செயற்பாடாகும் என விகாராதிபதி எச்சரித்துடன் மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள 5 பிரதேச சபை பகுதிகளில் உள்ள தொல்லியல் நிலங்களை அடையாளப்படுத்துவதற்காக நடப்பட்ட பெயர் பலகைகள் அகற்றப்பட்டமை தொடர்பில் கடுமையான எச்சரிக்கை விடுக்கிறேன். மட்டக்களப்பு மாவட்ட விகாரைகள் குறிப்பிட்ட சிலவே காணப்படுகின்றன. தொல்லியல் விகாரைகளுக்கு இன்றைய நிலையில் எங்களுக்கு செல்லவும் முடியாது, ஒன்றும் செய்யவும் முடியாத நிலை இருக்கிறது. எனவே மட்டக்களப்பில் உள்ள புராதன தொல்லியல் நிலங்களில் பயிற்சியை மேற்கொள்ளப்படுகிறது. அதனோடு அடையாளப்படுத்தப்பட்ட தொல்லியல் நிலங்கள் பெயர் பலகைகளையும் அகற்றிவிட்டால் இந்த இடங்களை அடையாளம் காண முடியாமல் போய்விடும். மட்டக்களப்பு மாவட்டத்தில் அடையாளப்படுத்தப்பட்ட தொல்லியல் திணைக்களத்தின் நியாயப்படுத்தல் எப்படி இருக்கின்றது என்றால், அந்த பகுதிகளிலே சுற்றுலா பயணிகள் மக்களுக்கு வழிகாட்டுதலுக்காகவே அந்த இடங்கள் அடையாளப்படுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தாந்தாமலை ஆலயம், சித்தாண்டி முருகன் ஆலயம், கச்சிக்கொடி சுவாமி மலை, குசேலன் மலை, அதே போன்று குடும்பி மலை போன்ற பகுதிகள் எல்லாம் அங்கிருக்கக்கூடிய மக்களுக்கும் தெரியாமல் இல்லை, உலகில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் தெரியாமல் இல்லை. அவை அனைத்துமே இந்துக்களின் வழிபாடுகளோடும் அல்லது தமிழர்களினுடைய அறம் சார்ந்திருக்கக்கூடிய வழிபாடுகளோடும் ஆண்டாண்டு காலமாக அவர்கள் வழிபட்டு வருகின்ற இடம். அந்த இடங்களை நீங்கள் அடையாளப்படுத்தித்தான் அந்த மக்கள் பார்க்க வேண்டும் என்கின்ற தேவையில்லை. அந்த இடத்தை அடையாளப்படுத்தியதை கழட்டியதற்கு எதிராகவும் இந்த அம்பிட்டிய சுமணரட்ன தேரர் அவர்கள் கொந்தளித்திருந்தார். அவ்வாறு நீங்கள் கழட்ட முடியாது, அவ்வாறு நீங்கள் கழட்டியம் என்பது மிகவும் ஏற்றுக்கொள்ள முடியாது, அவற்றிலெல்லாம் எங்களுடைய புத்தர் இருந்திருக்கிறார் என்று கூறுகிறார். இப்போது ஒட்டுமொத்தத்தில் பார்த்தால் மட்டக்களப்பு மாவட்டத்தில் தொல்லியல் திணைக்களம் அடையாளப்படுத்துகின்ற இடங்கள் கூட இன்று அரசு கூறுகின்றது இவை தொடர்பில் தொல்லியல் திணைக்களம் நடவடிக்கை எடுக்கிறது என்று. அந்த நடவடிக்கை எடுப்பதனால் அந்த நடவடிக்கை இந்த பதாதைகளை தொங்க விடுவதனால் எதனை சாதிக்கப் போகிறீர்கள்? அவ்வாறு பதாதைகள் தொங்க விடுவதனால் சாதிப்பது என்ன இருக்கின்றது என்பது தொடர்பிலும் தொல்லியல் திணைக்களம் தெளிவுபடுத்துமாக இருந்தால் நன்றாக இருக்கும் என்று அப்பகுதி மக்கள் மத்தியில் தான் இவை இருக்கின்றது. சிறிது சிறிதாக அவர்கள் பிள்ளையார் தெய்வ வழிபாடுகள் இடம்பெற்ற இடங்களிலெல்லாம் இவ்வாறான அத்துமீறல்கள் இடம்பெறுகிற போது அவர்கள் பெரும் அச்சம் கொள்கின்ற ஒரு சூழ்நிலையும் இங்கு இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் தொல்லியல் திணைக்களம் பதாதைகளை அமைத்த போது அதனை அவர்களின் அனுமதி இல்லாமல் அகற்றியது பிரதேச சபை பிழை என்கின்ற வாதம் போகின்றது. அது அரசு தரப்பில் கூறப்படுகிற ஒரு நியாயப்பாடு. ஆனால் ஒரே நாட்டில் இரண்டு பகுதிகளில் இருவேறு சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படுகின்றன. திருகோணமலை சம்பவம் தொடர்பில் காசியப்ப தேரர் அவர்கள் கூறுகின்றார், பௌத்த துறவிகளுக்கு தாக்குதல் நடத்தப்பட்டது தொடர்பில் விசாரணை இடம்பெற வேண்டும் என்று. காவல்துறை தலைமையகத்துக்கு நேற்றைய தினம் விகாரையின் தலைமை குரு அழைக்கப்பட்டு முறைப்பாடுகள் பெறப்பட்டிருந்தமை அவர் குறிப்பிடத்தக்கது. மேலும் நீதிமன்றம் காசியப்ப தேரருக்கு நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறும் அழைப்பு விடுத்திருந்தது. இது தொடர்பில் அவர் கூறுகையில், அன்றைய சம்பவத்தில் காவல்துறையினர் தேரர்களை தாக்கினார்கள். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், அன்றைய சம்பவத்தில் தேரர்கள் காவல்துறையினரை தாக்குகிறார்கள். அது மட்டுமல்லாது அந்த பகுதியில் அறநடி பாடசாலை இருந்ததாக கூறப்படுகிறது. அவ்வாறு இருந்ததாக இருந்தால் கூட புத்தர் சிலை அமைப்பதாக இருந்தாலும் அந்த பகுதி மாநகர சபைக்கு சொந்தமான பகுதி. அப்படியாயின் மாநகர சபை அனுமதி பெறாமல் அந்த இடத்தில் புத்த சிலை அமைத்தது தொடர்பில் போலீசார் என்ன நடவடிக்கை எடுத்தார்கள் என்று இன்று விரிவாக பார்க்க வேண்டும். ஒரு நாட்டில் இரண்டு மாவட்டங்களில் இரண்டு மொழி பேசுகின்றவர்களுக்கு இரண்டு விதமான சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படுகின்றன. மட்டக்களப்பு மாவட்டத்தில் தொல்லியல் திணைக்களத்தின் பதாதைகளை உள்ளூராட்சி சபைகளின் தவிசாளர்கள் அகற்றியது தவறென்றால், திருகோணமலை மாவட்டத்தில் மாநகர சபையின் அனுமதி இல்லாமல் அல்லது அந்த மாநகர சபை அனுமதி பெறப்படாமல் மாநகர சபைக்கு எதிராகவும் கரையோர பாதுகாப்பு சபைக்கு எதிராகவும் புத்தர் சிலை நிறுவியதும் தவறென்று தானே பொருள் கூடும். ஆனால் அது தொடர்பில் விஜயதாச ராஜபக்சவோ அல்லது புத்த சாசன அமைச்சரோ எந்த ஒரு கருத்தையும் நாடாளுமன்றத்தில் கூறவில்லை. நேற்று விஜயதாச ராஜபக்ச வீராப்பாக கூறுகிறார், சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும், கைதுகள் தொடரும் என்று கூறுகிறார். ஆனால் திருகோணமலை சம்பவத்தில் கூறுகிறார், பாதுகாப்புக்காக புத்த சிலை அகற்றப்பட்டது என்று. இந்த அரசு மீது குழப்பம் இருக்கின்றது, அல்லது அரசை யாரும் குழப்புகிறார்களா அல்லது எங்களுக்கு குழப்பமாக இருக்கிறதா என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய ஒரு பெரும் வினாவாக இருக்கிறது. ஒரு நாட்டில் இரண்டு மொழி பேசக்கூடியவர்களுக்கு இரண்டு விதமான சட்ட சந்தர்ப்பங்கள் வழங்கப்படுகின்றன என்பது ஒரு மக்கள் மத்தியிலே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிறது. ஒரே நாடு என்கின்ற தினத்தை வெகு விமரிசையாக கொண்டாடுவதற்கு தயாராகின்ற அனுர அரசு இவ்வாறான சவால்களுக்கு என்ன பதில் சொல்ல போகிறது என்பதுதான் இங்கு ஒரு விடை தெரியாத வினாவாக இருக்கிறது. எனவே அனுர அரசு இந்த விடயத்தில் தெளிவுபடுத்த வேண்டும். இரண்டு இடங்களிலும் செய்தது தவறென்றால் இரண்டு இடங்களிலும் கைதுகள் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். மட்டக்களப்பு மாவட்டத்தில் தொல்லியல் திணைக்களத்தின் பதாதைகளை அகற்றிய தவறென்று 48 மணி நேரங்களுக்குள் ஒரு சட்ட நடவடிக்கை எடுக்க முடியும் என்றால், திருகோணமலை மாவட்டத்தில் சட்டத்துக்கு முரணாக அமைக்கப்பட்ட புத்த சிலையின் பின்னணியில் இருந்தவர்கள் அல்லது அதனோடு தொடர்பானவர்கள் சட்டம் ஒழுங்கை பார்க்கக்கூடிய போலீசாரை தாக்கிய பௌத்த துறவிகளை இன்று வரையும் கைது செய்யாமல் இருப்பது என்பது இரண்டு சட்ட நிர்வாக கட்டமைப்புகள் இருப்பதனை வெளிப்படுத்தி இருக்கிறது. இதற்கு மேலதிகமாக இந்த விடயம் தொடர்பில் எதனையும் கதைக்க விரும்பவில்லை. காரணம் என்னவென்று சொன்னால், இந்த அரசுக்கு புரிகிறதா அல்லது புரிகிறது போல் நடிக்கிறதா என்பதுதான் இந்த அரசிடம் இருக்கக்கூடிய கேள்வி. இந்த இரண்டு மொழிகள் பேசக்கூடிய இனங்கள் வாழக்கூடிய நாட்டில் அந்த மொழிகளை அவர்கள் சமமாக மதிக்கிறார்கள் என்றால் அந்த சட்டங்கள் சமமாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். ஆனால் இங்கு இரண்டு இடங்களிலும் இருவேறு நடைமுறைகள் பின்பற்றப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஒரு இந்து மத துறவி அல்லது ஒரு மத தலைவர் ஒருவர் அந்த இடத்தில் இருந்திருந்தால் அவரும் கைது செய்யப்பட்டிருப்பார். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், வெடுக்குநாரி மலைக்கு பூசை செய்ய சென்ற அந்த பூசகரை கூட காவல்துறையினர் கைது செய்திருந்தார்கள். தொல்லியல் திணைக்களத்தின் சில அடையாளங்களை சேதப்படுத்தி விட்டார் என்று. இன்று திருகோணமலையில் பௌத்த துறவியோ இன்று வரைக்கும் போலீசார் மீது தாக்குதல் நடத்தியவர்கள் யாரும் கைது செய்யப்படவில்லை. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே மக்கள் போராட்டங்களின் போது காவல்துறையினர்களை தள்ளினார்கள் அல்லது இடையூறு விளைவித்தார்கள் என்று எத்தனையோ கிறிஸ்தவ மத தலைவர்களுக்கு எதிராக வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றன. ஆனால் திருகோணமலை என்பது சற்று மாறுபட்டதாகத்தான் இருக்கின்றது. அனுரகுமார திசாநாயக்க சட்டம் தன் கடமையை செய்யும் என்று கூறினாலும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் அந்த சட்டம் இவ்வளவு வேகமாக செயற்பட முடியும் என்றால் ஏன் திருகோணமலை மாவட்டத்தில் மட்டும் மந்தகதியில் இருக்க வேண்டும்? அருண் ஹேமச்சந்திரா அவர்களே, பிரதி அமைச்சர் அவர்களே, நீங்கள் இப்போது வெளிநாட்டு பயணத்தில் இருக்கிறீர்கள், நீங்களும் தெளிவுபடுத்த வேண்டும். அல்லது நீங்களும் அந்த அரசில் ஒரு பின்வரிசை பாராளுமன்ற உறுப்பினராகத்தான் இருக்கிறீர்களா என்பதையும் மக்களுக்கு தெளிவுபடுத்துவீர்கள் என்கின்ற நம்பிக்கையில், இது அரசுக்கு எதிரானதோ அல்லது ஆட்சிக்கு எதிரானதோ கருத்தல்ல. ஆட்சியாளர்கள் புரிந்து மக்களுக்கு ஏற்றாற்போல் ஆட்சியை கொண்டு செல்ல வேண்டும். அல்லது நாங்களும் கடந்த ஆட்சியாளர்கள் போல்தான் செயற்படுவோம் என்றால் அதனையும் அரசு கூற வேண்டும் என்கின்ற கருத்தை கூறி மக்களின் குரலாக செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.